வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு ஒரு சில இடங்களை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு வானிலை அமைப்பையும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்கும் என்பதையும் அடுத்த சுற்று மழைப்பொழிவு எப்பொழுது தொடங்கும், அதோட தீவிரத்தன்மை எப்பொழுது எப்படி இருக்கும், இவையெல்லாம் இதில் பார்ப்போம். மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடுல ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே உள்ள இடங்களை மட்டும் பார்ப்போம். பாலக்கோடு ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர் தருமபுரி மாவட்டம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர் எழுபது மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர், அதுவும் ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளே தான் வந்துடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மட்டும் அறிவிப்போம். அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் ஆனைமடுவனை எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தம்மம்பட்டி ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஏற்காடு நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் எண்பது மில்லிமீட்டர், திருப்பத்தூர் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், தேனி மாவட்டம் பெரியார் அணைக்கட்டு பகுதி ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர். இதெல்லாம் நான் வந்து நாலு சென்டிமீட்டருக்கு மேலே அறிவிச்சிட்டு இருக்கேன். நாலரை சென்டிமீட்டருக்கு மேலே கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர் நெருக்கமாக உள்ளதை மட்டும் நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம் நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அதே போல சிவகாசி ஆர்டிஓ ஆபீஸ் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சாத்தூர் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர். இதுதான் அதிகபட்சமாக நாலரை சென்டிமீட்டருக்கு மேலே பெய்த இடங்கள். அடுத்தபடியாக வானிலை அமைப்பை பார்ப்போம். நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது. மழை பொழிந்த இடங்கள் தனியாக ஒரு அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறேன். அடுத்தபடியாக வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் கேரளா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி நேற்றைக்கே கேரளாவோட கடலோர பகுதியை கடலோர பகுதியில் மையமாக வைத்து மேலடுக்கு சுழற்சியாக இடையடுக்கு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். அது தற்பொழுது கேரளாவோட கடலோர பகுதிகளில் கீழ் இறங்கியும் அப்படியே சாய்ந்த ஒரு பம்பரம் போல லட்சத்தீவு பகுதிகளில் மேலாகும் மேல, அதாவது ஒரு அந்த சுழற்சியோட மேல் பகுதி லட்சத்தீவிற்கு மேலே இருக்கிறது, சுழற்சியோட அடிப்பகுதி வந்து கேரள கடலோரத்தில் இருக்கிறது. சாய்ந்த பம்பரம் போல சுத்துது. சரி, இப்போ இது என்ன ஆகும்? சாய்ந்த பம்பரம் எப்பொழுதுமே மேல் பகுதி எங்க இருக்கோ அந்த பகுதியை நோக்கி தான் போகும். ஒருவேளை கீழ்ப்பகுதியில் வலிமை பெற்றால் மேல் பகுதியை இழுத்து கொண்டு வரும். ஆனால் மேல் பகுதி மேலடுக்கு சுழற்சி மேல் பகுதியில் தான் வலிமையாக இருக்கிற காரணத்தினால இந்த காற்று சுழற்சி இருபத்தி நான்கு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்வதை விட ஒரு பதி ஒரு இருபது மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்து கேரள கடலோரத்திற்கும் கேரளாவிற்கும் கன மிக கனமழை பொழிவை கொடுத்து விட்டு அதோட தாக்கம் கன்னியாகுமரிக்கும் இருக்கும். கன்னியாகுமரிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு கேரளாவிற்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒரு சில பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய இந்த பகல் நேரத்தில் இன்றைக்கு இரவு வரைக்கும் கொடுத்து விட்டு இந்த காற்று சுழற்சியோட அடிப்பகுதி அப்படியே மேலெழும்பி விலகி லட்சத்தீவு பகுதியை நோக்கி சென்று விடும். லட்சத்தீவு லட்சத்தீவிற்கு வடக்கு புறமாக சென்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்துடும். எப்ப செயலிழக்கும்? இருபத்தி ரெண்டாம் தேதி நாளையுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடையும் சொன்னோமா, நாளை செயலிழக்கும். புதிய காற்று சுழற்சி வங்கக்கடலோட வடக்கு பகுதியில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியில் உருவாகிறது. அதற்கு காற்று திசை மாறத் தொடங்கும். அது அப்படியே இமயமலை வழியாக, இமயமலை ஒட்டிய வட மாநிலங்கள் வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக மழை பொழிவு வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றை போலவே இன்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் கடுமையான ஒரு இருள் சூழ்ந்த வானமாக இருக்கும். காரணம் என்ன? கேரள கடலோரத்தில் அந்த காற்று சுழற்சி நீடிக்கிற காரணத்தினால நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கருமேகங்கள் சூழ்ந்து இருள் சூழ்ந்த ஒரு வானம் இருக்கும். இதுல பொள்ளாச்சி பகுதியில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வால்பாறை, நீலகிரி மற்றும் தேனி மாவட்ட மேற்கு ஓரம், கன்னியாகுமரி, கன்னியாகுமரி கனமழை, கன்னியாகுமரிக்கு இன்றைக்கு கனமழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு பகல்ல மட்டும் கொடுத்துவிட்டு இந்த காற்று சுழற்சி எந்த வேகத்தில் தீவிரமடைந்ததோ அந்த வேகத்தில் தீவிரம் இழந்து விலகி போய்விடும். இருபத்தி ரெண்டாம் தேதி நாளை முற்றிலுமாக விலகி போய்விடும். ஆக இன்றைக்கு ஒரு நாள் கேரளாவிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு நாள் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் அது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு பெரிய அளவிலே மழை கொடுப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் கேரள கடலோரம் கொடுத்துவிட்டு நீலகிரி மாவட்டம் மற்றும் வயநாடு பகுதிகளுக்கு கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது விலகி சென்றுவிடும். இதனால இன்றைக்கு மாலை தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், நேற்று எங்கெல்லாம் மழை பெய்ததோ அந்த மாவட்டங்கள்ல, ஆனால் நேற்றைக்கு பெய்த கனமழை பெய்த இடங்கள்ல இல்லாமல் இன்னைக்கு வேற இடங்கள்ல கனமழை பெய்யும். அதாவது நேற்று பெய்த மாவட்டங்கள் எது? டெல்டா மாவட்டங்களோட மேற்கு பகுதி, வட உள் மாவட்டங்கள் எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஊத்தங்கரையை ஒட்டி, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், திருவண்ணாமலை மாநகர திருவண்ணாமலை நகர பகுதி மேற்கு பகுதி, திருவண்ணாமலை மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா விடிய விடிய மழைங்க கொட்டி தீர்த்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு பகுதி. அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டம், அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி, சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, இதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நல்ல மழை. இப்படிப்பட்ட மழை இன்றைக்கும் இருக்கும். அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அனைத்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர அனைத்து மாவட்டங்கள், மேலும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மேலும் கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்களின் மேற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கே வரைக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நீலகிரி வரைக்கும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை, கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி உள்ளிட்ட இந்த பகுதி எல்லாத்துக்குமே இன்றைக்கு மழைப்பொழிவு உண்டு. விருதுநகர், மதுரை, தேனி எல்லாமே. ஆக நேற்று போலவே இன்றைக்கும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை இன்றைய மழைப்பொழிவில் பாதியாக குறைந்துவிடும். நாளைய பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல மட்டும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள்ல இருக்கும், மேற்கு மாவட்டங்கள்ல இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் வாய்ப்பு இருக்கு. திடீரென்று ஒரு சில இடங்கள்ல மழை பொழியும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளிக்கோட்டை பகுதிகளில் வழக்கமாக உள்ளிக்கோட்டையில் மழை உருவாகி திடீரென்று மன்னார்குடிக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொஞ்சம் தீவிரமடைந்து வடுவூருக்கோ அல்லது கோட்டூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதே போல மழைப்பொழிவு நேற்றைக்கு திடீரென்று ஒரு மழைப்பொழிவு நள்ளிரவு சரி இரவு ஒன்பது மணி அளவில் மன்னார்குடி பகுதிக்கு வந்து ஒரு அரை கால் மணி நேரம் பதினைந்து நிமிட மழைப்பொழிவை கனமாக கொடுத்து விட்டு ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்து விட்டு போனது. இப்படி திடீரென்று கொட்டிட்டு திடீரென்று போகக்கூடிய மழைப்பொழிவு டெல்டாவிலே ஆங்காங்கே இருக்கும். டெல்டா மட்டும் இல்லைங்க, வடகடலோரத்தில் கூட ஒரு சில இடங்கள் இருக்கும். ஆனால் சென்னை திருவள்ளூருக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்தால் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வந்து கொடுக்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் காஞ்சிபுரத்திற்கும் ராணிப்பேட்டைக்கும் விழுப்புரம் மாவட்ட உள்பகுதிக்கும் புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் வாய்ப்பு இருக்கு, மயிலாடுதுறைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது குறைவான பரப்பில் இருக்கும். மேற்கே போக போக மழைப்பொழிவு பரப்பு கூடுதலாக இருக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி நாளை வரைக்கும் தான். நாளைக்கு பிறகு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கொஞ்சம் மழைப்பொழிவோட தாக்கம் குறைவாக இருக்கும். இருபத்தி ஐந்திலிருந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு மீண்டும் தொடங்கும். இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலிலே மத்திய பகுதியில வளிமண்டல சுழற்சி உருவாகி வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி வாக்கில், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஓராம் தேதி வாக்கில் ஒடிசா மேற்கு வங்க கரையை ஒட்டி போய் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் இறுதியில. ஆனால் அது ஏற்கனவே ஆந்திராவின் வடக்கு பகுதியில் எதிர்பார்த்தது, சற்று வடக்கே போகிறது. இருந்தாலும் அதோட இணைப்பை பெற்று காற்று சுழற்சி ஒரு இணைப்பை பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல மாத இறுதி நாட்கள்ல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது மாலை இரவு இடிமழை பொழிவு தான், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழைப்பொழிவு தான், அது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மையம் எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், ஒடிசாவில் இருக்கும். அது மாத இறுதியில. இதனால தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் லேசாக பெய்யும். வெப்ப சலன மழை போல மாலை இரவிலே பொழியும். தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் ஆங்காங்கேயும் மழைப்பொழிவு மாத இறுதியில இருக்கும். அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் மூன்று நான்கு தேதிகளில் ஒன்று உருவாகி செப்டம்பர் மாத ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா பகுதிகளில் அது அமைந்து மீண்டும் ஒரு தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். செப்டம்பர் முதல் வாரத்துக்கு பிறகு அடுத்தடுத்தது ஆந்திராவின் வடக்கு பகுதி, மத்திய பகுதி, தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவிற்கு பயணிக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகள் செப்டம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்தில் வலுவான நிகழ்வுகள், அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் வலுவான நிகழ்வுகள் எல்லாமே தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவில் தீவிரப்படுத்தி அணைகளை நிரப்பாத அணைகளை நிரப்பி நிரப்பியிருக்கூடிய அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்தை கொடுத்து தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை செப்டம்பர் அக்டோபரில் தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்புகள் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து வானிலை மாறுதல் அப்டேட் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.